ओम शक्ति ओम आदिपरा शक्ति ओम शक्तिये मरूर ऊर्सिये நல்லதே நினைப்போம் நல்லது மட்டுமே நினைப்போம் சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் இன்று உன் வராகி அம்மா என்னை கண்டால் நிச்சயமாக உடனே இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடு ஏனென்றால் உன் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி ஒன்றினை உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறேன் எதற்காக நீ ஏக்கத்தோடு தவித்து காத்து நின்று கொண்டிருக்கிறாய் அந்த நல்ல செய்தியை தான் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன் நீ எதிர்பார்த்தது நடக்க போகிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன் என் தங்கமே எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ அப்படியே இருக்காமல் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும் நீ எத்தனை முறை அதை பற்றியே நினைக்கிறாயோ அத்தனை முறை அது உன் அருகிலேயே வந்து கொண்டிருக்கிறது என்பதை அர்த்தமாகும் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உனக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் நீ யாரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ யாருடைய அழைப்பிற்காக தவித்து நின்றாயோ அவருடைய அழைப்பு உன்னை தேடி வரப்போகிறது என் குழந்தையே இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உனக்கு நல்ல குறி நான் காட்டி தருகிறேன் நீயே உணர்ந்து கொள்வாய் நம் வாழ்க்கையில் ஏதோ மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் தங்கமே உனக்கே இத்தனை வேதனைகள் மனதில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய உயிரானவருக்கு நிச்சயமாக உன்னுடைய இத்தனை சிந்தனைகள் தான் அவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது உன்னுடைய உணர்வுகள் தான் அவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது இருவரும் ஒருவருக்கொருவர் பிரிந்திருந்தால் நிச்சயமாக ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பிற்கு ஒரு

இருவரும் ஒரே உயிரையே வைத்திருக்கிறீர்கள் என்பதை உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டேன் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களால் உங்களுக்கு சுற்று இருப்பவர்களால் பல பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் என் தங்கமே மற்றவர்களின் கற்பனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை உன்னை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை உன்னை பற்றி நீ புரிந்து கொண்ட அளவிற்கு மற்றவர்கள் யாரும் உன்னை புரிந்து கொள்ள போவதும் இல்லை யாருக்கும் அந்த விளக்கத்தை சொல்லி உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்காதே என் தங்கமே நீ பயணித்துக் கொண்டிருக்கின்ற பாதையில் நிறைய தடங்கல்கள் உன்னை நோக்கி வரத்தான் செய்யும் நீ ஒவ்வொன்றிற்கும் நின்று பதில் கொடுத்துக் கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக நீ எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதையே நீ மறந்து விடுவாய் அதனால் தடங்கல்களை ஏற்படுத்துவது அவர்கள் இயல்பாக இருந்தாலும் என் குழந்தை உன்னுடைய இயல்பு நாம் இதனை கடந்து சென்றால்தான் நம்முடைய இலக்கை அடைய முடியும் நாம் நினைத்த வாழ்க்கையை அடைய முடியும் என்பதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் நீ கடந்து செல்ல வேண்டும் என் தங்கமே சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையினை வாழ்வது கிடையாது அது எல்லோராலும் முடியாத விஷயம் அல்லவா ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சரி செய்த சமாளித்து நாம் மீண்டு வர வேண்டும் என்பதை உன் மனதிற்குள் எப்பொழுதும் உறுதியாக நீ நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே நீ ஒரு விஷயத்தில் இறங்குகிறாய் என்றால் உனக்கு முன்கூட்டியே நிச்சயமாக தெரிந்திருக்கும் அல்லவா இந்த விஷயம் நமக்கு எத்தனை பிரச்சனைகளை உண்டு பண்ணும் நாம் அதனை எல்லாம் எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என்பது என் தங்க நீ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வெளிவரக்கூடிய தைரியத்தை முதலில் வைத்துக் கொண்டுதான் அதை நீ முதலில் செய்ய வேண்டும் உனக்கு உதாரணத்திற்கு நீ இப்பொழுது செய்கின்ற இந்த விஷயம் உன்னோடு வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறாய் இவ்வுறவு உன்னோடு சேர வேண்டும் என்றால் அதற்கு எத்தனை பிரச்சனைகள் மற்றவர்களால் ஏற்படுகிறது அதை எல்லாம் நீ தாண்டிதானே அதை அடைய முடியும் அப்படியானால் இதற்கான மன பக்குவத்தை நீ எப்பொழுதோ உனக்குள் வளர்த்து கொண்டுதான் இந்த காரியத்தில் நீ இறங்கி இருக்க வேண்டும் அதைதான் உன் அம்மா உனக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என் தங்கமே ஓடுகின்ற நதிகள் எப்பொழுதுமே அதனுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது கிடையாது அது முன்னோக்கிதான் பயணித்துக் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நதி போல நீ உன் வாழ்க்கையை அடைவதில் எப்பொழுதும் முன்னோக்கிதான் நகர வேண்டும் கடந்த காலத்தை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் உன்னுடைய கவனத்தை செலுத்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு நகர்ந்து செல்ல வேண்டும் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம் யார் வேண்டுமானாலும் உன்னை ஏமாற்றி விட்டு இருக்கலாம் ஆனால் நிகழ்காலத்தில் இப்பொழுது உன் அம்மா உனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்ற வாழ்க்கை உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடாதே ஏமாற்றங்களை சந்தித்ததால் மேலும் ஏமாற்றங்கள் ஏற்படுமோ என்று சந்தேகத்தோடு யாரிடமும் பழக கூடாது நிச்சயமாக வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் உனக்கு நல்ல அனுபவங்களை கற்று தந்திருக்கிறது மீண்டும் அந்த ஏமாற்றங்கள் ஏற்படாமல் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என் தங்கமே ஒரு முட்டால் தான் தன்னுடைய வாழ முடியாமல் விட்டு போனவனை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள் ஆனால் ஒரு புத்திசாலி என்ன செய்வான் என்று தெரியுமா அவனை விட்டு போனவர்கள் வருத்தப்படுகின்ற அளவிற்கு தன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவான் என் தங்கமே புதிய வாழ்க்கையாக இது உனக்கு இருக்குமாயின் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை ஏமாற்றியவர் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும் என் தங்கமே இந்த நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கிறது யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடுவது என் குழந்தையை யார் என்ன சொன்னாலும் நீ அதை அப்படியே நம்பிவிடக் கூடாது ஏனென்றால் உனக்கு காதுகள் மட்டும்தான் இருக்கிறதா மூளை என்ற ஒன்று இல்லையா என் தங்கமே யார் என்ன சொன்னாலும் நம்பாதே அதனுடைய என்னவென்பதை முதலில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் யாரை பற்றி சொல்கிறார்கள் என்பதை முதலில் நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் உன்னுடைய நம்பிக்குரியவர்களை பற்றி ஒரு தேவையில்லாத விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் உடனே அதனை அப்படியே நம்பி உன்னுடைய நம்பிக்கைக்கு பார்த்திரு மாணவர்களின் தரத்தை நீ குறைத்து விடாது என் தங்கமே நீ தீர விசாரித்து அதனுடைய உண்மை தன்மை என்னவென்பதை அறிந்து விட்டால் நீ அந்த காரியத்தில் இறங்க வேண்டும் மற்றவர்களை குறை கூறுவது மிகவும் எளிதான விஷயம் ஆனால் அந்த குறை உண்மை இல்லை அது பொய் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை சரி செய்வது மிகவும் கடினம் நீ எத்தனை முறை அதற்காக மன்னிப்பு கேட்டாலும் அதற்கான மன்னிப்பு உனக்கு ஒருபோதும் கிடைக்காது என்பதை நீ நினைவிட வைத்துக்கொள் என் தங்கமே உன் மீது உண்மையான பழகுபவர்களின் வேதனைப்படுத்தி விடாதே நீ நடந்து கொள்ளக்கூடிய செய்கின்ற செயலின் உண்மையும் நேர்மையும் இருப்பதினால்தான் அவர்கள் நான் இப்படிதான் என்று கர்வம் கொள்கின்றார்கள் அதில் ஒரு தவறும் இல்லை என்பதை நீ புரிந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்த வேண்டும் பிரச்சனைகள் ஏற்படுகிறது அவர்களுக்கு கர்வம் அதிகமாக இருக்கிறது அதனால் தான் இந்த பிரிவினை ஏற்பட்டது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அதற்கான காரணத்தை தான் உன் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லி இருக்கிறேன் என் தங்கமே என்றும் நேர்மை அதிகமாக இருக்கும் இடத்தில் சற்று கர்வம் அதிகமாக தான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நீ ஒருபோதும் தவறாக நினைக்காமல் உண்மை என்னவென்பதை அறிந்துவிட்டால் நீ உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்க வேண்டும் வாழ்க்கையில் மற்றவர்களை எல்லாம் குறை சொல்கின்ற அளவிற்கு நமக்கு தகுதி இல்லை என்று யார் நினைக்கிறாரோ அவர்தான் இந்த வாழ்க்கையை முழுமையாக புரிந்து வைத்தவர் என்று அர்த்தம் ஏன் இன்னொருவரை குறை சொன்னால் உன்னை குறை சொல்வதற்கு உன் பின்னால் எத்தனையோ பேர் நின்று கொண்டிருப்பார்கள் என்பதை வாழ்க்கை கற்றுத்தந்த பாடத்தில் நன்றாக அனுபவித்து பெற்றுவிட்டார் என்றுதான் அர்த்தம் என் தங்கமே பொய் என்ற கவசம் தான் தன்னை காக்கும் என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை உண்மை என்ற ஆயுதம் ஒரு நாள் நிச்சயமாக உடை தெரிந்து விடும் என்பதை அவர்கள் மறந்துவிட்டுகிறார்கள் என் தங்கமே வாழ்க்கையில் பொய்யான உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்ததை விடுத்து உன் மீது நம்பிக்கை கொண்ட உறவுகளோடு எப்பொழுதுமே நல்ல அன்போடு நீ வாழ வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு நல்ல ஆசீர்வாதங்களை வழங்குகிறேன் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உறவோடு நல்ல நட்போடு இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா ஆசைப்படுகிறேன் என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற மனஸ்தாபங்களை எல்லாம் விடுத்து உன்னுடைய உறவுக்கு நிச்சயமாக இன்று நல்ல மகிழ்ச்சியை கொடுத்துவிட வேண்டும் என் குழந்தையே நிச்சயமாக உன்னை தேடியும் இன்று உன் உறவிடம் இருந்து நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது பிள்ளையே இந்த வராகி ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் அம்மாவின் வாக்கினை கேட்டு நீ சந்தோஷம் அடைந்தாய் அல்லவா நிச்சயமாக உனக்கான செய்தி வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீ முழுமையாக நம்பினால் நிச்சயம் அது உன்னை வந்தடையும் நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்ல குழந்தையே இன்று நீ இந்த வராகியினை தேடி வந்திருக்கிறாய் என்றால் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணம் எனக்கு புரிந்துவிட்டது என் குழந்தைக்கு மனதில் ஏதோ ஒரு ஆறாத ரணம் இருந்து கொண்டிருக்கிறது அதற்கு இந்த வராகியிடம் இருந்து ஏதேனும் மருந்து கிடைத்து விடுமா நம் தாயானவள் நமக்கு ஏதேனும் ஆறுதல் சொல்லிவிட மாட்டாளா என்றுதான் என் குழந்தை என்னை தேடி கொண்டிருந்தாய் என் தங்கமே நீ என்னை தேடியது தெரிந்தவுடன் அம்மா உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்துவிட்டேன் என் குழந்தையே எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சிலர் உன்னை வெறுக்கிறார்கள் என்றால் நீ மனதில் வேதனையோடு இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே நிச்சயமாக ஒருவரை முழுதாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் உன்னை வெறுத்து விடலாம் ஆனால் ஆரம்பத்தில் உங்களிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் எப்படி பேசினார்கள் என்பதை அவர்கள் ஒருபோதும் நினைத்து பார்ப்பது கிடையாது தேவைக்காக மட்டுமே பழகு அன்பு என்பது உன்னை நிச்சயமாக எப்பொழுது வேண்டுமானாலும் விட்டு செல்லலாம் என் குழந்தையே கடைசி வரைக்கும் தொடர வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பானது எல்லா கஷ்டத்தையும் எல்லா அவமானத்தையும் தாண்டி உன்னை நிச்சயமாக தேடி வந்து கொண்டிருக்கிறது என் குழந்தையே அதை நீ புரிந்து கொள்ளாமல் இருந்ததனால்தான் இப்பொழுது இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாய் ஒரு நிமிடம் கூட அவர்கள் சிந்திக்கவில்லை தன் பக்கம் என்ன தவறு இருக்கிறது என்பதை இல்லை அல்லவா நம்முடைய இடத்தில் அவர் இருந்தால் அவருடைய மனநிலையை எப்படி இருக்கும் என்பதையும் அவர் சிந்திக்கவில்லை என் குழந்தையே நீ இப்பொழுது உன் மனதில் வைத்திருக்கின்ற எண்ணம் என்ன என்று அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடவா என் குழந்தையே நீ உன்னை பிரிந்து சென்ற உறவை நினைத்து வருத்தம் கொண்டிருக்கிறாய் அப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா உன்னுடைய கோபங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பிரிந்து சென்ற அந்த உறவின் மீது அல்ல உன்மீதுதான் உனக்கே கோபம் வந்து கொண்டிருக்கிறது நாம் ஏன் இந்த அளவிற்கு நேசித்தோம் இந்த அளவிற்கு ஏன் நம்பினோம் ஏன் இப்படி ஒரு பிரச்சனைக்கு இந்த அளவிற்கு நொடிந்து போகின்றோம் ஏன் இந்த அளவிற்கு இறங்கி போகிறோம் என்று உன் மீது தான் உனக்கு கோபம் வருகிறது நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு முறையும் அந்த உறவு சொல்லும் பொழுது அது உண்மை உண்மை என்று என் குழந்தை நீ நம்பி கொண்டிருந்தாய் அல்லவா அந்த நம்பிக்கைக்கு இப்போ மிகப்பெரிய ஏமாற்றம் வந்ததை தான் உனக்கே உன் மீது கோபமாக வருகிறது எனவே வெற்றியாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் வெறுபாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் வெறுபாக எந்த கோபமாக வலியும் துயரமும் எல்லாம் உன் மீது தான் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது உறவின் மீது உனக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை இந்த கோபம் ஏனென்றால் நீ வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதல்லவா நீங்கள் தான் வாழ்க்கை என்று முடிவு செய்து பிறகு அவர்கள் மீது அளவு அதிகமான அன்பை நீ நம்பிக்கையையும் வைத்துவிட்ட பிறகு அவர்கள் வேண்டாம் என்று ஒரு நொடியில் சொல்லிவிட்டு செல்லும் பொழுது உன் மனது படுகின்ற பாட்டினை ஒரு தாயாக நான் நிச்சயமாக அறிவேன் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் வராகி நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன் என் குழந்தை யாருக்கும் உன்னை பற்றி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீ எந்த நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா என் தங்கமே எப்பொழுதுமே நீ ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது மனதிற்குள் அதிகமான ஆசையை வைத்து விடுகிறாய் அதிகமான அன்பை கொட்டி விடுகிறாய் அதனால் உண்மை என்னவென்றால் இப்பொழுது அந்த உறவை நினைத்து மட்டுமே கண்கள் கலங்கி கொண்டிருக்கிறாய் என் தங்கமே நிச்சயமாக வாழ்க்கையில் நீ இல்லை என்றால் அவருக்கு நிறைய பேர் துணையாக இருப்பார்கள் போல என்னவோ நீ இல்லாவிட்டாலும் அவர் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து விட்டார்கள் போலவும் இன்று நீ பலவாறு உன் சிந்தனைகளை சிதறடித்துக் கொண்டிருக்கிறாய் என் குழந்தையே ஒருவரினுடைய உண்மையான நிலை என்னவென்பதை அறியாமல் நீயாக எந்த கற்பனைகளையும் வளர்த்து கொள்ள கூடாது அன்பு குறைந்தது நிராகரிப்புகள் தொடங்க ஆரம்பித்து விட்டது என்பதற்காக அவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது நம்ப பக்கம் என்ன தவறு இருக்கிறது என்பதை ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும் உன் பக்கத்தில் நீ இத்தனை வேதனைகளையும் அடைகிறாய் அல்லவா அந்த அளவிற்கு உன் மனதில் நீ இறங்கி சென்று வேதனைகளை அப்பொழுது நீ ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும் நாம் என்ன தவறு செய்தோம் என்று நம் வாழ்க்கையில் நம் உறவு நம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற அளவிற்கு என் குழந்தை நீ என்ன தவறு செய்தாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் குழந்தையே பிரிந்த பின்பு மேலும் மேலும் அழுது அழுது புலம்புவதை விட பிரிவிற்கான காரணத்தை நீ சரி செய்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக மாறிவிடும் அதிகமாக நேசித்ததால் தான் அவர்கள் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நரகமாக மாறிவிட்டதல்லவா என் தங்கமே ஒன்று உன்னை புரிந்து கொள்ளாதவராக இருந்தால் அவசியமாக நீ எத்தனை நேர்மையான வாதங்களை எடுத்து வைத்தாலும் உனக்கு சாதகம் ஒருபோதும் தீர்ப்பு கிடைக்காது ஆனாலும் உன்னை உண்மையாக ஒரு உறவு நேசிக்கிறது உன்னிடத்தில் உண்மையான அன்பு கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக தொடரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது காத்திருப்பதனால் ஏற்படக்கூடிய வழி என்னவென்று நிச்சயமாக உண்மையாக நேசித்திருந்தால் அது உனக்கு தெரிந்துவிடும் உனக்கு புரிந்து விட்டது அது இப்போது உன்னுடைய உறவு உண்மையாக நேசிக்கிறதா என்ற சந்தேகமும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது உறவு இப்பொழுது தூரமாக இருக்கிறது அங்கிருந்து அழைப்பு வராதா என்று காத்து கொண்டிருக்கிற உன்னுடைய இதயத்தின் வழி என்னவென்பதை உன் அம்மா நான் நன்கு புரிந்து கொண்டேன் அது எத்தனை அதிகமான வழி என்பது நிச்சயமாக எனக்கு தெரியும் என் தங்கமே பேசாத நேரத்தில் உனக்கு வழிகள் இருந்தாலும் அந்த அழைப்பு ஒரு நிமிடம் வந்துவிட்டால் அவை எல்லாம் அனல் போல பறந்துவிடும் உனக்குள் இருந்த இத்தனை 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 எண்ணங்கள் சிந்தனைகள் கோபங்கள் எல்லாம் உன்னை விட்டு பறந்துவிடும் என்பதை நான் நன்கு உணர்வேன் என் தங்கமே உனக்கான அழைப்பு மிக விரைவாகவே வரப்போகிறது உன் மனதிற்குள் இருக்கின்ற அன்பு உண்மை என்பதால் நிச்சயமாக அந்த அன்பு உன்னை தேடி வர போகிறது அந்த அன்பிற்கு உன்னை பற்றி புரிவதற்கு சில கால தாமதம் எடுத்துக்கொண்டது கொண்டது உண்மைதான் ஏனென்றால் சில மாய சூழ்ச்சி வலைகள் அங்கே பின்னப்பட்டிருந்தது உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் விதைக்கப்பட்டிருந்தது இப்பொழுது உண்மையான அன்பு என்னவென்பதை உணர தொடங்கிவிட்டது உன்னுடைய உயிரான அந்த உறவு ஏனென்றால் உண்மையான அன்பு என்றால் என்ன தன்னை உண்மையாகவே யார் அதிக அன்பு வைத்து பார்த்துக் கொள்வார்கள் நாம் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் யார் என்பதை ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாக தெரிந்துதானே ஆக வேண்டும் இப்பொழுது அவர் அதை தெரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ அவர் மேல் எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்பதும் உன்னுடைய அந்த வாழ்க்கை துணைக்கு புரிய ஆரம்பித்து விட்டது இதுவரை இத்தனை சலசலப்புகளையும் சஞ்சலங்களையும் மறந்துவிட்டு இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக இருக்க போகிறது சுயநல மனிதர்கள் நிறைந்து உள்ள இங்கே ஒருவர் சந்தோஷமாக இருந்தால் மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை அது ஏனென்றால் இருந்து கொண்டிருக்கிறது வயிற்றெறிச்சல் படுகிறான் என் தங்கமே நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மீண்டும் நல்லபடியாக திரும்ப கிடைக்கும் பொழுது சந்தோஷம் அடைபவர்களை விட வயிற்றெறிச்சல் படுபவர்கள் தான் அதிகம் இருக்க போகிறார்கள் என்பது நிதர் நீ அழுவதற்கெல்லாம் நிச்சயமாக நல்லதொரு பதில் கிடைக்கத்தான் போகிறது நிச்சயமாக உன்னுடைய அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய உயிரான உறவு உன்னிடம் மன்னிப்பை கேட்க தயங்க மாட்டார் ஏனென்றால் அவர் பட்ட வேதனைகள் அத்தனை கொடியது சென்றதனால் வாழ்க்கையில் பட்ட வலிகளும் வேதனைகளும் அதிகமாக வந்த பிறகுதான் உன்னுடைய அருமை என்னவென்பதை புரிந்து கொண்டார்கள் என் குழந்தையே அதற்கு உனக்கான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என் பிள்ளை மீண்டும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகிறாய் இனிமேல் இது போன்ற ஒரு பிரிவு உன் வாழ்க்கையில் ஒருபோதும் வந்துவிடக் கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் இது நம்முடைய வாழ்க்கை என்ற எண்ணம் முதலில் உனக்கு இருக்க வேண்டும் வேண்டும் வேறு யாரும் இந்த வாழ்க்கைக்குள் நுழையவும் கூடாது கருத்து தெரிவிக்கவும் கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நண்பு பிள்ளையே ஒரு மாதம் ஒன்று அம்மா என் வாக்கினை கேட்பாயா என் தங்கமே உன்னுடைய மனநிலையை உணர்ந்துதான் உன் தாயானவை நான் வந்திருக்கிறேன் என் தங்கத்தை என்னுடைய வாக்கினை கேட்ட மறுதணமே என் குடும்பங்கள் எங்கிருந்து உனக்கு அழைப்பு வர வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த அழைப்பு உனக்கு சத்தியமாக வந்துவிடும் என் தங்கமே உன்னுடைய மனதில் எவை உன்னிடத்தில் வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் எங்கிக் கொண்டிருக்கிறதோ அது உன்னிடத்தில் என்பதில் மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள் எல்லோருமே அங்கு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இருக்க என் குழந்தை மட்டும் ஏதோ ஏதோ என்று தொலைத்தது போல அங்கே மனம் நின்று கொண்டிருக்கிறாய் என்பது தொழிலோ அல்லதுகின்ற உறவோ இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது நல்ல ஒரு நட்பாக கூட இருக்கலாம் உடன்பிறந்த உணவாக கூட இருக்கலாம் இப்படி அக்கத்தில் இருப்பவர்கள் என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் இத்தனை நாட்களாக உன்னோடு பேசாமல் தொலைவில் அன்பினை மட்டும் மனதில் சுமந்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களின் அழைப்பு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ என் தங்கமே நிச்சயம் உன்னுடைய இந்த அன்பு ஒரு நாளும் தோற்று போகாது இங்கே இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஒருவர் நம் வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதையே மறந்து வாழ்க்கை சூழ்நிலை மாறியவுடன் எல்லாவற்றையும் அவர்கள் வேலையை பார்க்கத் தொடங்கி விடுகின்றார்கள் ஆனால் நீயோ இன்றும் அவர்கள் பேசிய ஒரு வார்த்தை உனக்கு கொடுத்த ஆறுதலை மட்டும் பிடித்துக் கொண்டு அவர்களை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் கூடாது என்றும் நீ அவர்கள் தாங்கி பிடிக்க நினைக்கின்றாய் என் தங்கமே தொலைவில் இருந்தாலும் இருவருடைய அன்பிற்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லை நீண்ட நாட்களாகவே பேச முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனையால் தவிர்த்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே அவர்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் என்பதை உனால் யோசிக்க முடியவில்லை என் தங்கமே அதை உனக்கு தெளிவாக விளக்கத்தான் அம்மா என்று வந்திருக்கிறேன் என் தந்தினி சிறு வயதில் இருந்தது போல வயது ஆக ஆக எல்லோராலும் சுதந்திரமாக இருக்க முடியவில்லை ஏனென்றால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வேறுபோல இருக்கின்றது அவர்கள் என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப அவர்களின் நிலைமை மாற்றிக் கொள்கின்றார்கள் இனியோ அதனை மாற்றிக்கொள்ள முடியாமல் அவர்களை பற்றி நினைத்துக் கொண்டு தவிக்கின்றாய் நம் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நட்பு காலம் முழுவதும் தொடர்ந்து வந்தால் நாம் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் மிகவும் விரைவாக வெளிவந்து விடலாமே என்று என் பின்னையில் நினைக்கின்றாள் அம்மா ஏகப்பட்ட காரியங்களையும் கண்ணீரையும் சுகந்த எனக்கு ஒரே ஒரு ஆறுதலாக இருந்த உறவு இந்த உறவுதான் இவர்கள் இல்லாவிட்டால் எனக்கு வேறு எதுவும் இல்லை என்கின்ற அளவிற்கு என்னை ஓரிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள் அதன் பிறகு இப்பொழுது அவர்கள் அங்கே என்னை தனியை தவிக்க விட்டு சென்று விட்டார்கள் நானும் அந்த அன்பின் எல்லையில் நின்று கொண்டு அவர்களின் அன்பு மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் வேண்டாம் இந்த அன்பினை மட்டும் நிரந்தரமாக கொடுத்து விடு என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா என் தங்கமே நீ கேட்பதை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன் ஆசைப்பட்டது உன் மட்டுமல்ல அவர்களும் உன் மீது அன்பினை கொடுக்க கொண்டிருக்கிறார்கள் அவர்களின் நம் வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது அவர்களோடு பேசவும் முடியாமல் சந்திக்கவும் முடியாமல் எந்த விதமான மனதில் இருக்கின்ற கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்ற தவிப்பை என்னவென்று சொல்ல முடியாமல் இருப்பதை அவர்கள் மனவேதனையோடு அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் எண்ணங்கள் எப்படி அதுபோலதான் அவர்களினுடைய எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் என்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஒருபொழு தன்னுடைய நட்பது யாரிடத்திலும் நிற்க கூடாது உதவி என்று யார் பின்னாலும் செல்லக்கூடாது என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள் என் தங்கமே நீ சில விஷயங்களை உணர்ந்து பார் ஆரம்பத்திலே இருந்து இருக்கின்ற உறவுகளை விட திடீர் என்று கிடைக்கின்ற சில உறவுகள் மிகவும் அதிகமாக மனதில் இடம் பிடித்து விடுகிறார்கள் அவர்களிடம் இருந்து பிரிவது மிகவும் கடினம் ஆனால் அந்த என்ன சொல்வார்கள் தெரியுமா எங்கள் மீது எல்லாம் காட்டாத அன்பு புதிதாக வந்தவர்கள் மீது உனக்கு வந்து விட்டதா எத்தனை நாளுக்கு என்று பார்ப்போம் என்று எளிதாக சொல்லி விடுவார்கள் என் குழந்தையே உனக்கு அந்த நேரத்தில் மனதில் பதட்டம் வந்துவிடும் இவர்கள் சொல்வது போல இந்த உறவு நமக்கு நிலைக்காண்டி போய்விடுமா நம்மிடம் அன்பு காட்டுவதற்கு யாரும் இல்லை இந்த உறவு புதிதாக கிடைத்திருக்கிறது என்று மனம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களும் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ இவர்கள் அன்பினை பாதியிலே நாம் இழந்து விடுவோம் என்று நினைக்கின்ற நேரம் வரத்தான் செய்கின்றது என் குழந்தையில் இப்படிய மனவேதனையை உனக்கு அவர்கள் கொடுத்ததற்கு காரணம் நீ சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை உனக்கு ஒரு உறவிடம் இருந்து உதவிகள் கிடைப்பது அவர்கள் மனதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதனால் என் தங்கமே நீ அன்பு வைத்திருக்கின்ற உறவு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ யாருக்காகவும் யாருடைய வார்த்தைகளுக்காகவும் செவி சாய்க்காமல் உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்று போகாது என்பதில் மட்டும் நீ நம்பிக்கையாக இரு என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்களை அம்மா நிச்சயமாக எப்பொழுதும் செய்து கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் இன்று இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும் நீ விட்டதாக நினைக்கின்ற உறவு நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வருவார்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கை சூழ்நிலையை தான் மாற்றி இருக்கின்றது தவிர அவர்களினுடைய மனதை மாற்றவில்லை அதனால் நீ இந்த உறவு உன்னை தேடி எப்படியும் வரும் என்று நீ நினைத்தால் போதும் என் தங்கமே வாழ்க்கையில் எல்லாமே எல்லோருக்கும் நினைத்தது போல அமைந்து விடுவதில்லை ஒரு சிலருக்கு மட்டுமே அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவர்கள் நினைப்பது போல கிடைக்கும் கஷ்டங்களை கொடுத்தாலும் துரோகங்களையும் காண்பித்து அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே இது போன்ற சூழ்நிலைகள் யாருக்கெல்லாம் வரும் என்று நீ நினைப்பாய் நம்மை போன்ற கஷ்டங்கள் யாரு என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தியின் அன்பும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி